வணக்கம்ங்க. ஈரோடுமாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோங்க. இன்றைக்கி புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலை ஏலமுங்க. நம்ம வந்து இப்போ வந்து விவசாயிகள் வந்து நிறைய கொண்டு வந்துருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு மூட்டையை போய் காயை பார்த்துட்டு அந்த என்ன காய் வந்து என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு மூட்டையாக நம்ம பார்த்துடலாம் வாங்க. 70 ரூபா 61 காசுங்க. ஆ நாட்டுக்காய் தாங்க இது. நாட்டுக்காய் தானே அது?
ஆமாங்க, நாட்டு.
70 ரூபா 61 காசு. இது 64 ரூபா 50 பைசா. இது சின்ன காய் தானே, பட்டாணி காய் எடுத்துருக்குது.
பட்டாணி பட்டாணி தான்.
இது நாட்டுக்காய் தானே, குவாலிட்டி.
கோல்டு கோல்டு.
நீங்கள் கொண்டாந்துருக்கீங்களாங்கண்ணா?
ஆமாங்க.
எதுங்க நம்மளுது?
இந்த
வாங்க, நம்ம காய் பார்க்கலாம் வாங்க.
61.
61 ரூபாய்க்குங்களா? இப்போ தான் போட்டிருந்தீங்களா? புது காய் தானுங்களா?
ஆமாங்க.
61 ரூபா 50 காசு. காய் இல்லைங்க. எவ்வளோ போட்டிருந்தீங்க?
நாட்டுக்காய் அது இந்த கோவத்தை கோட்டை.
கோட்டுவா? கோட்டுவா உங்களுது?
ஆமாங்க.
சரி சரி சரி. எவ்வளோ போட்டிருந்தீங்க?
ஒரு 1.5 ஏக்கர் வச்சுருக்கோங்க.
1.5 ஏக்கரா. இப்போ தான் போடுவீங்களா?
ஆமாங்க. நேற்று வாரம் தான் போடுங்க.
நேற்று வந்து போடுங்க. எவ்வளோ ஆச்சு? எத்தனை நிமிஷம் ஆச்சுங்க 1.5 ஏக்கரா? இது ஒரு நம்மளுதானுங்களா?
ஆமாங்க. 30 மூட்டை வந்ததுங்க. 3 மூட்டையை வச்சுட்டேங்க.
30 மூட்டை. வீட்டில் எவ்வளோ வச்சுக்கிட்டீங்க?
3.
3 மூட்டை வச்சுக்கிட்டீங்க.
ஆமாங்க.
கிலோ பருப்பு 69 ரூபா 30 காசுங்க. கிலோ ஒன்றுக்கு 69 ரூபா 30 காசு போயிருக்குதுங்க. இதில் காய் பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கா, நல்லா காய்ச்சல் காய்ங்க. இது பார்த்தீங்கன்னா 69 ரூபா 60 காசுங்க. நல்ல ரேட்டுங்க. காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. 68 ரூபா 36 காசுங்க. நல்லா காய் பாருங்க, செம்மண் காடு. நல்லா காய் நல்லா சல சல நல்லா காஞ்சி கொண்டாந்துருக்குறாங்க. நல்லா காய்ச்சலுங்க காய். 67 ரூபா 30 காசுங்க. நம்ம காய் பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஐடியா வருங்க. எப்பவுமே தேங்காயாக இருக்கட்டுங்க, எல்லாம் இருக்கட்டும், இப்படி பார்க்கும்போது நம்மகிட்ட இந்த காய் இருக்குது, போனோம்னா தோராயமாக அந்த ரேட்டுக்கு போகுது அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதுக்காக தான் நம்ம காயும் ஒவ்வொரு மூட்டையை காட்டுறதுங்க. 58 ரூபா 60 காசுங்க. விலை ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னென்னு தெரியல. 56 ரூபா 30 காசுங்க. 56 ரூபா 30 காசுங்க.
எவ்வளோ காடு போட்டிருந்தீங்க? எவ்வளோ காடு போட்டிருந்தீங்கண்ணா?
2 ஏக்கரா.
2 ஏக்கராமா? சரி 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 சரி. எத்தனை மூட்டை ஆச்சுங்க?
36 மூட்டை ஆச்சுங்க.
30. காய் என்ன காய்ங்க இது? காய் கோட்டுவா?
ஓ ரெண்டுமே என்னமோ.
அதான் சரி சரிங்கண்ணா. சரி சரி. ஓகே.
பருப்பணம் பெரும்பூர் பாட்டாரு.
பருப்பு பெரும் பருப்புங்க.
இதோ ரேட்டு 70 ரூபாய்க்கு போயிருக்கு.
ஏங்கண்ணா அதான் பார்த்தேங்கண்ணா, பார்த்தேன் 70 ரூபா ஆகிட்டேன். பருப்பு காட்டுங்க, அப்படின்னு கையிலே வச்சுருங்க. ஓ ரைட். பருப்பு நான் மாதிரியாக தான் இருக்க மாட்டேங்குது. ஏங்கண்ணா பருப்பு நல்லா நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது.
பருப்பு நல்லா இருக்கு. நல்லா செங்காட்டு காயாக இருக்கு.
செங்காட்டு காய்ங்க, பருப்பு நல்லா டேஸ்ட் நல்லா கிடைக்கும்.
ம்.
இது செங்காடு தான்.
செங்காடு தானுங்க. மூட்டை எவ்வளோங்க பொறிக்கிறதுக்கு?
500.
500.
69 ரூபா 50 80 ரூபா.
69 ரூபா 80 காசு. எவ்வளோ ஓடுவீங்க?
ஒரு ஏக்கரை போட்டுருந்தீங்க.
எத்தனை சாக்காச்சுங்க?
31 சார்.
ராசி பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. எவ்வளோ கொடுத்தீங்க? 500 பொறிக்கிறதுக்கு? பிடிங்க பொறிக்கிறதுக்கு 625 ரூபாய்ங்களா?
பொறிக்கிறதுக்கு 625 ரூபாய்ங்க. இந்த பச்சை பட்டை பச்சை பட்டை சேர்த்து
என்னங்க? ஆ ஓ பச்சை, சரி பச்சை பட்டை சாக்கு. ஓகே. நல்லா காஞ்சிக்கிச்சுங்க, நல்லா காய்ச்சல்.
நல்லா.
பிஆர்எஸ்.
இதில் எத்தனை சாக்குங்க? புல்லோடு ஒன்று இருப்பாங்களா இருக்குது. காய் அருமையாக இருக்குது. காய் நம்மளுதாங்கண்ணா.
இதை கேட்டு.
காய் கையில் அள்ளுங்க பாப்போம். ரைட். எத்தனை ஏக்கரா போட்டிருந்தீங்க?
நாங்கள் 2 ஏக்கர்ண்ணா.
2 ஏக்கர். எத்தனை சாக்கு ஆச்சுங்க
38, வீட்டுக்கு ஒரு 5 எடுத்து வச்சுக்கிட்டோம்.
வச்சிருக்கிறீங்க? ராஜ் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா.
எந்த மாதம் போட்டதுங்க?
நாங்கள் சித்திரையில் தானே போட்டோம்.
சித்திரையில். அங்கே எப்படி கொத்தி போடுவீங்களா
நாங்கள் இந்த வாட்டி மிஷினில் போட்டோம்.
டிராக்டரில்?
இல்லை இல்லை, கையிலேயே தள்ளுவோம்ல.
ஆ ஓ கையில் தள்ளிட்டு போகிற மிஷினில்.
அந்த மிஷினில் போட்டோங்கண்ணா.
சரி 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 சரிங்க. எத்தனை நாளுங்க?
120 நாள் ஆச்சுண்ணா.
120 நாள். பொறிக்கிறதுக்கு எவ்வளோங்க அங்கே மூட்டைக்கு?
அங்கே இப்போ வேலை கொஞ்சம் இல்லைண்ணா, அதனால் அத்தைப்புளி தான் 250 ரூபா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. காலை எத்தனை மணிக்கு வருவாங்க?
காலையில் 8 மணிக்கு வருவாங்க, சாயந்தரம் 3 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க.
3 மணிக்கு கிளம்பி வருவாங்க. ராசி பரவாயில்ல.
ஏதோ பரவாயில்லைண்ணா.
என்ன தண்ணி என்ன உங்களுக்கு? போர் தண்ணியா கிணறு தண்ணியா?
கிணத்து தண்ணி தானா? கிணத்து தண்ணினா போர் தண்ணி உள்ளே போய் தான் போகும்.
உள்ளே போய் தான் போகும். எத்தனை நாளைக்கு ஒரு தண்ணி விடுவீங்க?
கிணத்துலேயும் ஊறும். நாங்கள் ட்ரிப்பு தான் போட்டிருக்கோம்.
ஒரு ட்ரிப்பு.
ட்ரிப்புண்ணா.
ம் வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டிடுவீங்களா?
நாங்கள் வாரத்துக்கு ஒரு தண்ணி போயிடுறோம். ஆமாங்கண்ணா.
எப்போ வந்தீங்க அங்கேருந்து?
நாங்கள் காலையில் தான் வந்தோம்.
இன்னைக்கு காலையில் தான் வந்தீங்க.
காலையில் தான் வந்தோங்கண்ணா. அங்கே ஒரு 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம்.
சரி, தகவல் நன்றிங்க தம்பி.
சரிங்கண்ணா.
ஈரோடுமாவட்டம்ங்க சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துலிங்க. 23/7/2025 அன்னைக்கு நம்ம வந்து நிலக்கடலைக்காய் வந்து வீடியோ எடுக்க போயிருந்தோமுங்க. மொத்த மூட்டைகள் பார்த்தீங்கன்னா 700 மூட்டைகள் கொண்டு வந்திருந்தாங்க விவசாயிகளுங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 70 ரூபா 61 பைசாவுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 62 ரூபா 40 காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 68 ரூபா 40 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இப்போ வந்து கொஞ்சம் உங்களுக்கு நிலக்கடலைக்காய் வந்து அறுவடை சமயம் அப்படிங்கிறதுனால வரத்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. போன வாரம் அதுக்கு முந்தின வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்குதுங்க. விவசாயி நல்லா காயை நல்லா தரமாக வந்து சுத்தம் பண்ணி காய வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம அதான் ஒவ்வொரு மூட்டையாக நம்ம பார்த்துட்டு வந்தோமுங்க. காய் எப்படி இருக்குது, அந்த காய்க்கு என்ன ரேட் கோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நல்ல விவசாயிகளுக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மூட்டையாக நம்ம வந்து அப்படியே காமிச்சிட்டே வந்துட்டு இருந்தோமுங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்லாம் பார்க்குறீங்க, நான் வீடியோ ஷேர் பண்ண மறந்துடுறீங்க. அதே மாதிரி பேஜை ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் மறக்காமல் பேஜை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல தகவல் நம்ம பேஜில் இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ போட்டு மற்ற தகவலை உள்ளே போய் பாருங்கள். நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு சேனலாக இருக்குமுங்க.
சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இப்போ வந்து நம்ம நிலக்கடலை பார்த்தோம்ங்க, நிலக்கடலை காய் பார்த்தோம்ங்க, கிலோ என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு சொல்லிட்டு. இது வார வாரம் புதன்கிழமை மணிக்கு நடக்குதுங்க. நீங்கள் நிலக்கடலை காய் கொண்டு வரணும்னா காலையில் ஒரு 7 to 8 மணிக்கு கொண்டாந்துருங்க. வரும்போது bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டாந்துருங்க. இதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எள்ளுக்கு புகழ் பெற்றதானுங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் எள்ளு மார்க்கெட்டுங்க நடந்துட்டு இருக்குது. நீங்கள் எள்ளு கொண்டு வரணும்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7-8 மணிக்கு கொண்டாந்துருங்க. வியாழக்கிழமையும் கொண்டாந்துடலாமுங்க. வரும்போது அதே ஆவணங்கள் தானுங்க, முதல்ல சொன்ன மாதிரி அதே ஆவணங்கள் தான் கொண்டு வாங்க. மார்க்கெட் கமிட்டி நிலவரம் நம்ம சேனலை பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைபுங்க. மறக்காம 4 பேருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப் அனுப்பிச்சு வைங்க. நன்றி, வணக்கம்ங்க.